வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது ponmudy வீட்டுக்குள்ளே சென்ற மூன்று பைகள், அதை பற்றின ஒரு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குன்றதை பார்க்கலாம். அமைச்சர் ponmudy வீட்டில் அமலாக்கத்துறையினர் ரெய்டு நடந்து கொண்டு இருக்கும் போதே மூன்று பைகள் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சென்றதால் திமுகவினர் கொந்தளிப்பு. ஸோ மூன்று பைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா திறந்து கட்ட சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்குங்க. அந்த நேரத்தில் சென்னை மற்றும் விழுப்புரத்தில் ஒன்பது இடங்களில் உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudy தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் வந்து அதிகாரிகள் அன்று காலை வந்து காலை முதல் வந்து பார்த்திங்கன்னா சோதனை ஈடுபட்டாங்க. ஸோ சென்னையில் சைதாப்பேட்டையில் உள்ள ஸ்ரீநகர் காலனியில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு உள்ள ponmudy வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் அன்று காலை ஏழு மணி முதல் தொடர்ந்து சோதனையிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ விழுப்புரத்தில் கிழக்கு சண்முகபுரத்தில் உள்ள அமைச்சர் ponmudy வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் அன்று காலை எட்டு மணி முதல் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டாங்க. பொன்முடியின் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற பீரோ மற்றும் லாக்கரின் சாவி இல்லாததால் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பரபரப்பு அங்கே ஏற்பட்டது. ஸோ நீண்ட நேரம் அதிகாரிகள் காத்திருந்தனர். பீரோ சாவி இல்லை என்று அமைச்சர் ponmudy உதவியாளர் தெரிவித்த நிலையில் சல்லடை போட்டு தொலைவினாங்க. பட் இருந்தாலுமே சாவி கிடைக்கல. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாவியை ஓப்பன் பண்ணுறாங்களே இல்லை பூட்டு வியாபாரம் பண்ணுறவங்கள வர வச்சு அவங்கள வந்து அவங்கள வச்சு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு லாக்கர்களை ஓப்பன் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணங்களையும் பல பல லட்சம் மதிப்பிலான டாலர்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா பறிமுதல் செஞ்சு செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பறிமுதல் செஞ்சுருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பூர்வமாக இல்லை, ஓகேங்களா, சட்டப்பூர்வமாக இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு எதிராக தான் இருக்குது. அவர் பேரில் இல்லாத ஒரு கணக்கு வழக்கு இல்லாத சொத்துக்கள் இருந்ததுனால அவர் வந்து பார்த்திங்கன்னா உத உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆவணங்களை வைத்து விசாரிக்க எடுத்து சென்றாங்க. ஒரு நாள், அதாவது ஒரு நைட்டு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா அவரையும் அவருடைய மகனையும் வந்து பார்த்திங்கன்னா விசாரித்து அதன் பின்பு தான் வந்து பார்த்திங்கன்னா ம காலையில் விடிய காலையில் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை முடிஞ்சு வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. ஸோ அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா பொது ஆலோசனை கூட்டம் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் அந்த மூன்றாவது லாக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் செய்யலை. ஏன்னா அந்த லாக்கர் ஓப்பன் பண்ண முடியல அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த லாக்கரில் என்ன இருக்கும் ஏது இருக்குன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய குழப்பமாகவே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த மூன்றாவது லாக்கர் ஓப்பன் செஞ்சால் அதில் என்ன பணம் இருக்கா, டாலர்ஸ் இருக்கா, இல்லை வேறு எதனா டாக்குமெண்ட்ஸோ இல்லை எதனா ஊழல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அதில் இருக்குதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.